கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இந்த வார சிந்தனைக்காக நம்முடைய உள்ளத்தை திருப்பிக் கொள்ளுவோம். திருமறையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்திலே மனிதர்கள் பெரிதும் விரும்புவதும் ருசிப்பதும் ரசிப்பதும் இனிமையை, இனிப்பை அதிகமாக ருசிப்பார்கள். ஆனால் இந்த இனிப்பை தவிர்த்து இயேசுநாதருடைய அருளுரையிலே நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். விலை மலிவானதுதான். ஆனால் ஏன் இயேசுநாதர் உப்பை உதாரணமாக பயன்படுத்துகிறார் என்று சொல்லி நாம் பார்ப்போமே என்று சொன்னால், உப்புக்கு மூன்று பண்புகள் இருப்பதை நாம் கண்டுகொள்ள முடிகிறது. உப்பு தன்னை தூய்மையாக வைத்துக் கொள்ளுவது மட்டுமல்ல, தன்னிலே வருகின்றவைகளையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுகின்ற தன்மையுடையது. இத்தனை அழுக்குகள் கடல் நீரில் கலந்த போதும் ஏன் இந்த கடல் நீர் கழிவு நீர் ஆகவில்லை என்று சொல்லி ஆய்ந்திருக்கின்ற போது தெளிவுபடுத்துகிறார்கள், அதனுடைய உப்பின் தன்மையால் கடல் நீர் கெட்டு போகவில்லை என்று சொல்லி. பிரியமானவர்களே, தூய்மையாய் தன்னை வைத்துக் கொள்ள இந்த உப்பு உதவுகின்றது. இரண்டாவதாக இந்த உப்புக்கு இருக்கின்ற நற்பண்பு என்னவென்று சொன்னால், தன்னை பாதுகாத்து தன்னகத்தே வருகின்றவைகளையும் பாதுகாக்கின்ற தன்மை உடையது. செல்ஃப் இம்யூனிட்டி பவர் என்று சொல்லுவார்கள். அது அந்த தன்மை உப்புக்கு இருப்பதை காண முடிகிறது. நாம் ஊறுகாயிடும் போதும் கருவாடுகள் ஆயத்தம் பண்ணும் போதும் உப்பை அதிகமாக பயன்படுத்துவதனுடைய நோக்கம் அது கிருமி நாசினியாக இருந்து செயல்பட்டு தன்னோடு இருக்கின்றவைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுகிறது. நிறைவாக நாம் பார்ப்போமே என்று சொன்னால், உப்புக்கு இருக்கின்ற மேன்மையான ஒரு பண்பு தன்னை கரைத்து சுவையூட்டுகின்ற பண்பு. இந்த பண்பிலே உப்பு மிக உயர்ந்ததாக சொல்லப்படுகிறது. தன்னை கரைத்து, தன்னுடைய தன்மையை கரைத்து மற்றவர்களுக்கு மற்றவைகளுக்கு சுவை ஊட்டியாக பயன்படுகிறது. இன்றைக்கு அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றது இவைகள் நம்மிடத்திலே வெளிப்பட வேண்டும் என்பதுதான். நாம் நம்மை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம் நாமும் பாதுகாக்கப்படுவதோடு மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்களையும் பாதுகாப்பாய் வைத்துக் கொள்ள முயல வேண்டும். தன்னை கரைத்து மற்றவர்களுக்கு சுவையூட்டுகின்ற மற்றவைகளுக்கு சுவையூட்டுகின்ற உப்பை போல நாமும் வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அந்த ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். God bless you.